ஹாலிவுட்ல இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி வெற்றி பெற்ற படத்தோட ரீமேக் தான் அஜித்தோட விடாமுயற்சி அப்படிங்கிறது நேற்று வெளியான டீசர் மூலியமா உறுதியாக இருக்கு. விடாமுயற்சியோட ரிலீஸு எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்கு படக்குழு பொங்கலுக்கான விருந்துன்னு சொல்லிட்டாங்க. இந்த படத்தை மகிழ் திருமேனி இயக்கியிருக்காரு. அஜித்துக்கு ஜோடியா த்ரிஷா நடிச்சிருக்கிறாங்க. மேலும் வில்லனா ஆரவ், அர்ஜுன், ரெஜினா போன்றவங்களும் நடிச்சிருக்கிறாங்க. ராக் ஸ்டார் அனிருத் இசையமைச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்கான பெரும் பொருட்செலவை லைகா நிறுவனம் ஏற்று தயாரித்திருக்கிறாங்க. விடாமுயற்சி படத்தோட படம்பிடிப்பை முழுக்க முழுக்க அஜர்பைஜான் அப்படிங்கிற நாட்டில் தான் படமாக்கியிருக்காங்க. இந்த படத்தோட அப்டேட்டை நீண்ட நாட்களாக வெளியிடாமல் இழுத்தடிச்சிட்டு இருந்த படக்குழு நேற்று ரொம்ப சர்ப்ரைஸாக பதினோரு மணி எட்டு நிமிடத்திற்கு தான் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த டீசர் ரசிகர்களுக்கு ரொம்பவே இன்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. படத்தோட டீசரில் வர காட்சிகள் எல்லாமே ஹாலிவுட் பட ரேஞ்சுக்கு இருந்துச்சு. அனிருத்தோட பின்னணி இசை வேற லெவல்ல இருக்கிறதா ரசிகர்கள் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. விடாமுயற்சி டீசர் மூலியமா இது ஹாலிவுட் படத்தோட ரீமேக் தான் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கு. ஹாலிவுட்ல கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ரிலீஸ் ஆன பிரேக் டவுன் அப்படிங்கிற படத்தோட ரீமேக் தான் விடாமுயற்சி. இந்த படத்துல ஹீரோவும் ஹீரோயினும் அஜர்பைஜான் நாட்டுக்கு சுற்றுலா போறாங்க. அந்த ஊரோட ரோடு ஆள் அரவமே இல்லாம பொட்டல் காடா ரொம்ப நீண்டதா இருக்கு. அந்த நேரத்துல ஹீரோ ஓட்டிக்கிட்ட வண்டி ஏதோ பிரச்சனை ஆகிறதுனால அந்த ரோட்ல வந்த இன்னொரு கார்ல தன் மனைவியை ஏற்றி விட்டு பக்கத்துல இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல வெயிட் பண்ண சொல்றாரு. வண்டி சரியான உடனே அந்த ரெஸ்டாரண்ட்ல போய் பாக்குறப்போ தன்னோட மனைவியை காணோம். அப்பதான் ஹீரோக்கு தன்னோட மனைவி கடத்தப்பட்ட விஷயம் தெரியுது. அப்பதான் ஹீரோக்கு புரியுது தன்னோட வண்டியை பிளான் பண்ணி பிரேக் டவுன் பண்ணி ஒரு பெரிய கும்பல் தான் இந்த வேலையை செய்யறாங்கன்னு. தன்னோட மனைவியுமே அந்த கும்பல் தான் கடத்தி வச்சிருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் போலீஸ் ஸ்டேஷன் போறாரு. ஆனால் போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸும் இந்த மாதிரி தினம் தினம் ஆயிரக்கணக்கான பேர் காணாம போறாங்க, என்னால் உறுதியாக கண்டுபிடிக்க முடியாதுன்னு கை விரிச்சிடுறாரு. அப்போ ஹீரோ அங்கே ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட மெக்கானிக்கை சந்திக்கிறாரு. அந்த மெக்கானிக் தானாவே ஹீரோ கிட்ட வந்து நீங்க உங்க மனைவியை தானே தொலைச்சிட்டு தேடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்க மனைவி எங்க போயிருக்கிறான்னு உனக்கு தெரியுமான்னு கேட்க, ஆமா அவங்க ஒரு ட்ரக்ல தான் ஏறி போனாங்கன்னு சொல்ல, நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னு அந்த மெக்கானிக் கிட்ட ஹீரோ சொல்றாரு. அதுக்கு அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட மெக்கானிக் அந்த போலீஸும் சேர்ந்து தான் உங்க மனைவியை கடத்தி இருக்கிறாங்க, உங்க அக்கௌண்ட்ல இருக்கிற பணம் தான் அவங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பின் மனைவி பணத்துக்காக கடத்தப்பட்டுட்டான்னு தெரிஞ்ச பின்னாடி எத்தனை போராட்டங்களுக்கு பின்னாடி தன்னோட மனைவியை கண்டுபிடிச்சாரா இல்லையாங்கிறது தான் இந்த கதை. அந்த கதையும் இந்த கதையும் கிட்டத்தட்ட ஒத்து போனாலும் கதைகளில் சில மாற்றங்களை பண்ணியிருக்கிறாங்கன்னு டீசரை பார்த்தாலே தெரியுது. எல்லாருமே எல்லாமே கைவிடும்போது நீ உன்னை மட்டும் நம்பு அப்படிங்கிற ரொம்பவே ஒரு அழகான டைலாக்கையும் இந்த படத்துல காட்டியிருந்தாங்க.
வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு செகண்டையும் ஒவ்வொரு நொடியும் நானாக செதுக்குனதுடா அப்படிங்கிற பில்லா பட டைலாக் மாதிரியே இது இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் தலையோட ஃபேனாக இருந்தால் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற சினிமா அப்டேட்டுகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்க Cinimatubetamil அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்களோட அன்பு தோழி ரேவதி.